இந்த வீட்டை சரி பண்றதுக்கு அந்த அம்மா ஆள் அனுப்புறேன்னு சொல்லிச்சு. ஆனா இன்னும் அனுப்புன பாடு இல்லை. வெறும் வாய் தான் அந்த அம்மாக்கு, செயல்ல ஒன்றுத்தையும் செய்யாது. என்ன அலமேலு வாசலாண்ட நின்று புலம்பின்னு கிடக்குற? எல்லாம் என் தலையெழுத்து, அதனால தான் இப்படி நின்று புலம்பின்னு கிடக்குறேன். இந்த வீட்டில் எங்கன்னா இருக்க முடியுதாக்கா? நேற்று பார்த்தல பூராலாம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. என்னக்கா வீடு இது? அந்த அம்மா சரி பண்றேன்னு சொல்லிச்சு, இன்னும் சரியும் பண்ணல. எப்படித்தான் இதுக்குள்ள இருக்க போறோமோ எனக்கு ஒன்றும் புரியல. இரு ரோசம்மா கிட்ட இன்னைக்கு நான் பேசுறேன் மறுபடியும். எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அந்த அம்மா சரி பண்ணணும்லாம். என்னத்த பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நைட்ல எல்லாம் பயமா இருக்குது வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கே. எப்போ எது வந்து உள்ள பூந்துரும்னு ரொம்ப பதட்டத்தோட இருக்க வேண்டியதா இருக்குது. எல்லாம் என் தலையெழுத்து. நல்லா மகாராணியாட்டம் என் புள்ள வீட்டில் இருந்தேன், இப்போ இங்கே இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னால் சகிச்சிக்கவே முடியலக்கா கொஞ்சம் கூட. எல்லாம் வாஸ்தவம் தான். சரி, நான் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், நீ கேப்பியா அதுபடி? என்னதுக்கா? பேசாத, உன் புள்ளைக்கிட்டேயோ உன் மருமவக்கிட்டேயோ மன்னிப்பு கேட்டே நீ அவங்க வீட்டில் போய் இரு, அதான் உனக்கு நல்லது. நானும் என் புள்ள வீட்டுக்கு போகிறேன், அதுதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. நம்மளால இந்த மாதிரி தனியாலாம் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாகுது. இங்கே பாருக்கா, எனக்கு என் புள்ள வீட்டில் இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் அதுக்குன்னே அந்த குண்டச்சி சனியங்கிட்டலாம் போய் என்னால் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. சரி, என் கடமைக்கு நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், கேட்கறதும் கேட்காததும் உன் விருப்பம் தான். சரி, நீ வாசலை பெருக்கிட்டு வீட்டுக்குள்ள வா, நான் டீயை போட்டு வைக்கிறேன். இப்போ என்ன யோசனை அலமேலு உனக்கு? அதான் டீ எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்குறல்ல, குடி. குடிக்கிறேங்க்கா, கொஞ்சம் சூடு ஆறட்டும். சரி, நீ என்ன ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருந்த மாதிரி தெரியுதே, என்ன விஷயம்? அதுவாக்கா, இந்த சௌந்தர்யா கிட்ட நம்ம இருபது லட்ச ரூபாய் கேட்டிருந்தோம்ல. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? என்னக்கா அதுக்கு என்னன்னு கேட்குற? அந்த பணம் இருந்தா நம்மளுக்கு எவ்வளவு உதவியா இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு தனியா ஒரு வீடியோ வாங்கிடலாம். நீ என்னடானா இவ்வளோ அசால்ட்டா கேட்டுக்கிட்டு இருக்க? அந்த அம்மா பணத்தை ஒரு வாரத்துல ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிச்சுலக்கா. நாம பணம் கேட்டு கிட்டத்தட்ட இப்போ மூணு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபோனை பண்ணி அந்த அம்மா பதில் சொல்லலை பாரு நம்மளுக்கு. நம்ம கேட்டோங்கிறதுக்காக அவ்வளோ பணத்தை தூக்கி கொடுத்துருமா என்ன? எனக்கு தெரிஞ்ச அந்த பொம்பளை பணத்தெல்லாம் தராதுமா. அது எப்படி தராம போயிடும்? அந்த அம்மா கூட சேர்ந்து எவ்வளோ வேலை பண்ணியிருக்கிறேன் நானே, அதுக்கெல்லாம் எனக்கு அந்த அம்மா பணம் தர வேணாம். இருபது லட்ச ரூபாய் அந்த அம்மா கொடுத்தே ஆகணும். அந்த ஜெயிலில் உட்காந்துருக்கிறானே ஒருத்தன், அவன் மட்டும் நாளை பின்ன என் பேரை சொல்லிட்டான்னு வைங்க, நானும் ஜெயிலில் தான் உட்காந்து களி தின்னுக்கிட்டு இருக்கணும். தெரியும்ல எல்லாம். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் ஃபோனை பண்ணி அந்த அம்மா கிட்ட காசை கேட்குறேன். எனக்கு நான் நீ ஃபோனை போட்டு கேளு, உன்னை அசிங்கப்படுத்த போகுது அந்த பொம்பளை. யார் யார் அசிங்கப்படுத்துறான்னு இதோ இப்போ பார்த்துடலாம். ஹலோ, நான் அலமேலு பேசுகிறேன். தெரியுது, சொல்லுங்க என்ன விஷயம்? என்ன என்ன விஷயம்னு தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க? நான் எதுக்கு கால் பண்ணுவேன்னு தெரியாதா உனக்கு? இங்க பாருங்க, தேவையில்லாம மரியாதை இல்லாமலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன விஷயத்துக்கு கால் பண்ணீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க முதல்ல. ஆ, திருட்டு மகாராணிக்கு மரியாதை ஒரு கேடா? இங்க பாரு, எனக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. எனக்கு என் பணம் வேணும். எப்போ எனக்கு என் பணம் கிடைக்கும்? இருபது லட்சத்தை எப்போ நீ கொடுப்ப? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. இங்க பாருங்க, அன்னைக்கே நான் சொல்லிட்டேன், இருபது லட்சத்தெல்லாம் அப்படியே என்னால் உடனே தூக்கி கொடுத்துட முடியாது. எனக்கு டைம் வேணும்னு சொன்னல, கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க. இல்ல எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்கிறது? ஏமா ஒரு வாரத்துல ரெடி பண்ணி தரேன்னு சொன்னல, உங்ககிட்ட நான் பணம் கேட்டு இதோட மூணாவது வாரம் ஆயிடுச்சு, இன்னுமா நீ ரெடி பண்ணின்னு கிடக்குற? என்னமோ பணக்காரி சௌந்தர்யா, பரம்பரை பணக்காரியா, அப்படி இப்படின்னு அளந்து விட்டுக்கிட்டு இருந்த எங்ககிட்ட ஒரு இருபது லட்சத்தை ரெடி பண்றதுக்கு உனக்கு நோவுதா? இங்க பாருங்க, எல்லாருக்கும் நிலைமை ஒரே மாதிரி எல்லாம் இருக்காது. நான் முன்ன மாதிரி இருந்திருந்தேன்னு வைங்களேன், இருபது லட்சத்தை நீங்க கேட்கும் போது பிச்சைக்காரங்களுக்கு தூக்கி அடிக்கிற மாதிரி அடிச்சிருப்பேன்.
என் நேரம் உங்ககிட்டலாம் பதில் சொல்லிக்கிட்டு டைம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வாரமாவது டைம் கொடுங்க, அதுக்கப்புறமா கால் பண்ணுங்க. பாரு, நீ பிச்சைக்காரங்களுக்கு தூக்கி போடுற மாதிரி போடுவியோ இல்லை பணக்காரங்களுக்கு தூக்கி போடுற மாதிரி போடுவியோ எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. எனக்கு என் பணம் வேணும். இன்னும் ஒரே வாரம் தான் உனக்கு நேரம் தர முடியும். அதுக்குள்ளே எப்படியாவது என் பணத்தை எனக்கு கொடுக்குற. அப்படி இல்லைன்னு வெய்ய, இதே ஊரில் தான் இருக்குது போலீஸ் ஸ்டேஷனு. நேராக போய் எல்லா உண்மையை சொல்லி நானே சரண்டர் ஆகிட்டு ஜெயிலில் உட்காந்துப்பேன். உன்னையும் உள்ளே உட்கார வைப்பேன். இங்கே பாருங்க, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நான் இவ்வளோ தூரம் யார்கிட்டயும் இறங்கி எல்லாம் பேசுனது கிடையாது. நீங்கள் கொஞ்சமாவது என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காங்க. நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் கே கேட்குறப்பெல்லாம் காசு எப்படியெல்லாம் கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நிலைமை சரியில்லைன்னா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கலாம்ல. நீங்க பாரு பணக்காரி சௌந்தர்யா, எனக்கு உன் நிலைமையை பற்றியெல்லாம் கவலைப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எனக்கு எண்ணி ஏழே நாளில் என் பணம் வந்து சேரணும். அப்படி இல்லைன்னு வெய்ய, எட்டாவது நாள் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நான் நிற்பேன். சரிங்க, நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன். ஃபோனை வைங்க. அடிக்க அடிக்க அம்மியும் நவுறுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுகிற விதத்தில் பேசினா நம்ம நினச்சதை சாதிச்சுக்கலாம்க்கா. பணம் தரேன்னு சொல்லிடுச்சா அந்த அம்மா. பின்ன தரமாட்டேன்னு வேற சொல்லுவாளா அவ? பணம் தரேன்னு சொல்லிட்டாக்கா ஒரு வாரத்தில். பாருங்க, இன்னும் ஒரே வாரத்தில் நம்ம பணக்காரங்களா போகிறோம். இருபது லட்ச ரூபாய் நம்மளை வந்து சேரப்போகுது. ரொம்ப நல்லது போ. இனிமேல் காசை பற்றி கவலைப்பட வேணாம். ஆமாம், பணம் கைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி ஓட்டு வீட்லேயும் நம்ம இருக்க வேணாங்க்கா. அந்த அம்மா வீட்டை சரியும் பண்ண தேவையில்ல. இந்த மழை தண்ணி ஊற்றிக்கிட்டு பூச்சி போறானெல்லாம் வர வீடு நம்மளுக்கு தேவையில்லக்கா. நம்ம சொந்தமாக ஒரு வீடை வாங்கின்னு போவோம். நல்ல வீடாக பார்த்து வாங்கின்னு போயிடுவோம். ஆ, ரொம்ப நல்ல தலைமையில கிராமத்தில் விலை கம்மியான வீடெல்லாம் கிடைக்கும். சரி சரி, ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும். எல்லாம் நடக்கதாங்க போகுது. மொதல் இருபது லட்ச ரூபாவை வாங்கி வீடை வாங்கிடுவேங்க்கா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு ஃபோனை போட்டு ஐம்பது லட்ச ரூபாய் கேட்கலான்னு இருக்கேன். ஐயோ, ஐம்பது லட்சமா? என்ன அலமையில சொல்ற நீ? அந்த அளவுக்கு வெயிட்டான ஒரு விஷயம் நம்ம கிட்ட மாட்டி இருக்குல்ல, அதை வச்சு அந்த அம்மாவை பிளாக்மெயில் பண்ணி காசை கேட்க வேண்டியதுதான். எந்த விஷயத்தை பத்தி பேசுற அலமேலி நீ? அதான்க்கா, அந்த அம்மா தவறான முறையில தானே அவ புருஷனை கல்யாணம் பண்ணிச்சு. அந்த விஷயத்த ஊரெல்லாம் சொல்லிடுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண வேண்டியதான். இங்க பாரு அலமேலியே, இந்த மாதிரி பொல்லாத எண்ணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. இதெல்லாம் ரொம்ப தப்பு சொல்லிட்டேன் நான். இதுல என்னக்கா தப்பு இருக்குது? அவ செஞ்ச கீழ்த்தனமான வேலைக்கு இப்ப அனுபவிக்கிறான்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்க பாரு அலமேலே, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒருத்தவங்களோட தன்மானத்துல நீ இப்படி விளையாடக்கூடாது சொல்லிட்டேன். அந்த அம்மா தப்பான முறையில கல்யாணம் பண்ணிச்சோ சரியான முறையில கல்யாணம் பண்ணிச்சோ அந்தால தானே கல்யாணம் பண்ணி அது வாழ்ந்து கிடக்குது இந்த வயசு வரைக்கும். நீ தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாத, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா ரொம்ப அசிங்கப்பட்டு போயிருவே நீ. பணம் கிடைக்குமேன்னு நினைச்சேங்க. இங்க பாரு அலமேலியா, நீ ஏற்கனவே செஞ்சு கொடுத்த வேலைக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு இதோட நிறுத்து, அதுதான் உனக்கு நல்லது. பணம் பணம் நீ இவ்வளவு கீழ்த்தனமா இறங்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வையேன், நான் இதோட உன் கூட இருக்க மாட்டேன்பா. நான் கிளம்பி என் புள்ள வீட்டுக்கு போயிருவேன். சரிக்கா சரிக்கா, கோச்சிக்காத, நான் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறேன். அதான் உனக்கு நல்லது. இந்த மாதிரி பேசுற வேலையை இதோட நிறுத்திடு. இந்த ரோசம்மா காதுல மட்டும் இதெல்லாம் விழுந்ததுன்னு வைய, நம்மள உசுரோட கொளுத்திரும்.
பாய் டேட், நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன். பாய்.
பாய்மா தாரா, ஈவினிங் டாட் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
வாவ், என்ன சர்ப்ரைஸ் டேட்?
சொல்லிட்டா அது எப்படிமா தாரா சர்ப்ரைஸ் ஆகும்?
Funny dad. Okay dad, நான் தென் ஈவினிங் வந்து சர்ப்ரைஸை பார்த்துக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன் டேட், பாய்.
எவ்வளவு நேரம் தான் பாய் பாய்னு சொல்லிட்டு இருப்பேன், கிளம்பி போ.
என்னாச்சு ஆண்டி, எதுக்கு காலையில இப்படி ஷவுட் பண்றீங்க?
டேட், ஆண்டிக்கு என்னாச்சு? ஏன் மார்னிங்கே ஜிஞ்சர் தின்ன மங்கி மாதிரி இருக்காங்க?
தாரா டார்லிங், உன் ஆண்டி கிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்ன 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 சொன்னாவ? ஏ என்னடி சொன்ன? என்ன
எதுக்கு மார்னிங்கே ஜிஞ்சர் தின்ன மங்கி மாதிரி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
இங்க பாரு, எதுனாலும் தமிழ்ல சொல்லு, எனக்கு ஒரு இளவும் புரியல.
தங்கச்சி, இப்ப அதெல்லாம் அவசியம் மாமா, அவ ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு விடு.
நீ சும்மா இருக்கிறியா? உன் பொண்ணு இஷ்டத்துக்கு இப்படிதான் இங்கிலீஷ்ல என்னத்தையோ பேசுது, அது எனக்கு புரியாம நான் நின்னுகிட்டு இருக்கேன். அது என்னன்னு தமிழ்ல சொல்ல சொல்லு. ஏ சொல்லுடி, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை
Tara, stop it I say.
Date, அவங்க தானே ஆசைப்படுறாங்க, நான் சொல்லிடுறேனே.
ஐயா, என்ன அப்பன பொண்ணு காலங்காத்தால என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு சொல்லேன்டி.
ஆண்டி, அது ரொம்ப சிம்பிள் ஆண்டி. ஜிஞ்சர் தின்ன மங்கி மாதிரி இருக்கீங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு அர்த்தம் நீங்க காலையிலே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, எதனாலன்னு கேட்டேன்.
எது, நான் இஞ்சி தென்னை குரங்கு மாதிரி நின்னுட்டு இருக்கிறா? எவ்வளவு தைரியம் இருந்தா உன் மாமியாரை பத்தி நீ குரங்குன்னுவ?
உண்மையை தானே சொல்றேன். நட்ட நடு ஹாலில் நின்றுக்கிட்டு நீங்க குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப உங்களை அப்படித்தானே சொல்ல முடியும்? குரங்கு குரங்குன்னு சொல்லாம குயின் எலிசபெத்னு சொல்லுவாங்க.
பிஞ்சுக்க உன்னை இதுக்கு மேல எதனா ஒரு வார்த்தை பேசினா நான் கிளம்பி மாதிரிங்கிறதே.
What ever date, நான் போயிட்டு வரேன். ஆண்டியை பார்த்துக்கங்க, காலையிலேயே டென்ஷன் ஆகுறாங்க, சேர்த்துக்கிட்டு தொலைஞ்சிட போறாங்க.
தாரா டார்லிங், ஷிட், இந்த பொடி எப்ப பாரு இப்படி எதை பேசிக்கிட்டு இருக்கா.
அண்ணன் பெத்ததுதான் பைத்தியமா இருக்குன்னு பார்த்தா அண்ணனும் பைத்தியமா இருக்கிறான். என்னத்த பண்றது?
சௌந்தர்யா, என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க காலையில? What ஹேப்பன்மா?
இங்க பாரு, முதல்ல இப்படி உன் பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா பேசு.
சரி சௌந்தர்யா, என்ன விஷயம்னு சொல்லு. எதுக்கு காலையிலே கத்திக்கிட்டு இருக்க நீனு? என் பொண்ணு சொன்னது உண்மை தானே? நட்ட நடு ஹாலில் நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க, மூஞ்சி ஒரு மாதிரி கோவமாவே வச்சுக்கிட்டு இருக்க. அவ சொன்னது கரெக்டா தான் இருக்குது.
எனக்கு காலங்காத்துல ஒருத்தி போனை பண்ணி இருபது லட்சம் கொடு, எனக்கு ஒரே வாரத்துல வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. பின்ன என் மூஞ்சி எப்படி இருக்கும் பின்ன?
ஓ my shit, யார் கேட்டது?
அந்த அலமையில தான்
அந்த பொம்பளை மனசுல என்னத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? சும்மா சும்மா போனை பண்ணி காசை கேட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம என்ன வேர்ல்டு பேங்கா நடத்திக்கிட்டு இருக்கோம் கேட்கறப்பெல்லாம் காசை தூக்கி கொடுக்கறதுக்கு?
சிக்கிட்டோமே. காசை கொடுத்து தான் ஆகணும். சேர்க்கக்கூடாதவங்களெல்லாம் சேர்த்து என்னென்னத்தையோ பண்ணிட்டேன். அதனால தான் இப்போ நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இருபது லட்சத்தை ஒரு வாரத்தில் எப்படின்னா என்னால் ரெடி பண்ண முடியும்?
தங்கச்சி, நீ நினைச்சா இருபது லட்சத்தை இருபது நிமிஷத்துல ரெடி பண்ண முடியும். நீ என்ன இப்படி பேசுற?
இங்க பாரு, சும்மா சும்மா என் நகையை அடகு வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருப்பேன்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத. ஆமா, நீ எதுக்கு எப்ப பாரு என் நகையிலே குறியா இருக்கிற?
உன்கிட்ட இருக்கிறது அது ஒண்ணு தானமா தங்கச்சி, அதை வச்சு தானே உன் பிரச்சனையெல்லாம் நீ இப்ப சரி பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால தான் அப்படி சொன்ன. உன்கிட்ட இருக்கிற நகைக்கு இன்னும் பத்து தலைமுறைக்கு கூட உக்காந்து சாப்பிடலாம். ஆனா நீ என்னடான்னா நகையை கொடுத்து பிரச்சனையை முடிக்காம இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்க.
இங்க பாருண்ணே, என் நகையை எப்படி விற்கிறதே எனக்கு முதல்ல விருப்பம் இல்லை. அதெல்லாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. என்னால் அதையெல்லாம் விற்று எந்த காசையும் செட்டில் பண்ண முடியாது. இதுக்கு வேற எதனா தான் வழி பண்ணணும்.
தங்கச்சி, எப்படி யோசிச்சாலும் இதுல இருந்து உன்னால வெளியே வர முடியாது. ஒண்ணு நீ காசை கொடுக்கணும், இல்ல அந்த அம்மா காசை கேட்காம இருக்கணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும்.
என்னால் காசு கொடுக்க முடியாது.
அப்ப அந்த அம்மாவை காசை கேட்க விடாத அளவுக்கு நீ பண்ணணும்.
என்ன பண்ணலான்னு
ஆளை வச்சு மிரட்ட வேண்டியதுதான், அதை தவிர வேற வழியே கிடையாது.
அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவளை சும்மாவே விடக்கூடாது. எவனையாவது அனுப்பி அடிடின்னு அடிச்சு போடணும் அவளை. அப்பதான் என் பக்கம் இதோட திரும்பி பார்க்க மாட்டான், என்கிட்ட காசையும் கேட்க மாட்டான்.
நன்றே செய், அதை இன்றே செய். உடனே போனை போட்டு எவனையாவது அனுப்பு.
பண்றேன்னு இதோட இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்கிறேன்.
இன்னைக்கு அக்கா லஞ்ச் பேக் வாங்கிட்டு வந்து வச்சிருவேண்டி. நாளையிலேருந்து லஞ்ச் அதுலேயே எடுத்துகிட்டு போ, சரியா? ஹேண்ட்பேக்கில் எடுத்துகிட்டு போக வேண்டாம்.
ம் சரிக்கா, சந்தோஷம் அதுதான் சொன்னார்.
ஆ சரிடி. ஏய் தண்ணியெல்லாம் அடிக்கடி குடிக்கிறல்ல, பாத்ரூம் எல்லாம் போகிறல்லடி?
ஆ குடிக்கிறேன்க்கா.
வேலை சுவாரஸ்யத்தில் அப்படியே உட்காந்துடக்கூடாதுடி. தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு நல்லா இருக்கும், சரியா? அதே மாதிரி யூரின் போயே ஆகணும். சும்மா கூச்சப்பட்டுக்கிட்டு எழுந்து போகணுமான்னு வெக்கப்பட்டுக்கிட்டேன்னுலாம் நீ அப்படியே உட்காந்துடாத. அடிக்கடி போயிட்டு வந்துரு, சரியா?
அதெல்லாம் நான் போயிட்டு தான்க்கா இருக்கேன். எத்தனை பேர் தான் இதே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லுவீங்க?
ஏன் என்னை தவிர வேற யாருன்னா சொன்னாங்களா என்ன உனக்கு இந்த விஷயத்தெல்லாம்?
அம்மா சொன்னாங்கக்கா, அப்புறம் ஷில்பாத்தை சொன்னாங்க, புஷ்பாக்காவும் ஃபோன் பண்ணி சொல்லுச்சு. இதோ அதுக்கப்புறம் கடைசியாக சந்தோஷம் சொன்னார்.
என்னடி சொல்ற, சந்தோஷம் சொன்னானா?
ஆமாக்கா அவர் சொன்னார். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி டேரெக்டாலாம் சொல்லலை, இன்டெரக்டாக சொன்னார். அன்னைக்கு இன்டர்வியூ முடிச்சுட்டு ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு வந்தோம்ல, அன்னைக்கு நைட்டு நான் சந்தோஷ் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு தான் சொன்னார், நிறைய தண்ணி குடிக்கணும் நந்தினி, அப்புறம் அப்பப்போ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துரு, அதான் ஹெல்த்துக்கு நல்லது, அப்படியே உட்காந்துடக்கூடாது, அப்புறம் உடம்புல ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய வரும், தண்ணி குடிக்கவும் மறக்கக்கூடாது, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கும் மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
சூப்பர் டி, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அளவுக்கு இறங்கி பேசுறானே, பெரிய விஷயம் இதெல்லாம்.
யார் இல்லைன்னா
அதுல என்னடி உனக்கு அவ்வளோ சலிப்பு?
அவரு ரொம்ப கேரிங்காக தான்க்கா இருக்காரு. ஆனால் அவருக்கே தெரியாமல் அவர் என்ன ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆக்கிரமிக்கிறானா?
ஆமாக்கா, நான் கம்ப்ளீட்டாக அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாருக்கா. என்னோட ட்ரெஸ்ல இருந்து, என்னோட ஹேர் ஸ்டைல்ல இருந்து, நான் பேசுகிற விதத்துல இருந்து எல்லாமே அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு தான் அவர் நினைக்கிறாரு. அப்படிதான்க்கா என்னை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஏ முன்னா கூட நீ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடு, இப்படி ஷாலை போடு, இப்படி முடிய விடுன்னெல்லாம் அவன் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்பதான் எதுவும் சொல்றது இல்லையே, அப்புறம் எதுக்கு நீ இப்படி சொல்ற?
வாயால் சொல்லலைனாலும் மூஞ்சில இருந்து ஒரு ரியாக்ஷன் வருதுல்ல, அதை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏ சும்மா வாயை மூடிடி, நீ ஏன் எதையாவது நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காத. அவன் அப்படியெல்லாம் கிடையாது.
ம் நான் சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. சரி விடு.
சரி வாயை மூடு, சந்தோஷ் வரான்.
வராரா? இங்கே பாரு, இப்போ வந்ததுமே என் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுவார் பாரு என்கிட்ட. நேற்று என்கிட்ட சொல்லலை, இன்னைக்கு சொல்லுவார் பாரு. ஏன்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி ரெடி ஆயிருக்கல. பாரு பாரு, இப்போ பாரு.
சும்மா இருடி. வா சந்தோஷ் வா.
ஹாய்க்கா, குட் மார்னிங்க்கா. Good morning Nandini.
ஆ good morning Santhosh, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் ஆச்சுப்பா. மணி ரெடி ஆயிட்டாளா?
ஆ அதெல்லாம் அவள் ரெடி ஆயிட்டாக்கா. நந்தினி ரெடி ஆயிட்டாலான்னு பார்த்து கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். நீ ரெடினா போகலாம் நந்தினி. நான் ரெடி தான், போகலாம்.
ஒழுங்கா பேசண்டி.
சரி அப்பா வா, வெளியே வெயிட் பண்ணுறேன். ஈவினிங் லஞ்ச் பேக் வாங்கிட்டு வந்துடலான்னா இந்த மாதிரி ஹேண்ட் பேக்கில் லஞ்ச் எடுத்துகிட்டு போகாத. அக்கா நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், அனுப்பி விடுங்க அவளை.
ஆ சரிப்பா.
லஞ்ச் பேக்கெல்லாம் நம்மளுக்கு வாங்கிக்க தெரியாதாக்கா. இவர் என்னமோ எல்லாத்தையும் இவர் தான் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இக்கா இவர் எல்லாத்தையும் ஆர்டிஃபிஷியலாக பண்ணிக்கிட்டு இருக்காருக்கா. இவர் என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. தினம் தினம் இங்கே வந்து கூட்டிகிட்டு போகணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல. நானே வெளியே போய் ஏறிக்க போகிறேன் வண்டியில். இவர் இங்கே வந்து தான் கூட்டிகிட்டு போகணுமா? சும்மா பண்ணிக்கிட்டு இருக்காருக்கா இதெல்லாம்.
பாரு நந்தினி, ஒருத்தவங்க நமக்காக இவ்வளோ மெனக்கட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும் போது நீ எந்த அளவுக்கு கொடுத்து வச்சவ, நீ எந்த அளவுக்கு அவன் லைஃப்ல முக்கியமானவன்னு மட்டும் யோசி. அதை விட்டுட்டு தேவையில்லாம அவன் பாசத்தை இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் சொல்லிக்கிட்டு இருக்காத.
என்னமோ போக்கா, நானே வர வர ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறேன். சரி நான் கிளம்புறேன், சாயங்காலம் பேசிக்கலாம்.
சரிடி, பார்த்து போயிட்டு வா.
சரி பாய், ரெண்டு பேருக்கும் பார்த்து போங்க.
சரி அண்ணா. அண்ணா சாயங்காலம் நம்ம கடைக்கு தானே போக போறோம்?
ஆமாம்மா, நந்தினிக்கு லஞ்ச் பேக் வாங்க போகிறோம்ல, உனக்கு எதனா வேணுமா என்ன?
ஆமாண்ணா, எனக்கு ஒரு ட்ராலி சூட்கேஸ் வேணும்ண்ணா.
ட்ராலி சூட்கேஸா? எதுக்குமா?
இல்ல இப்படி மூணு பேக் எடுத்துட்டு போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுண்ணா. தோல்ல மாட்டும் போது தோல் பட்டியெல்லாம் வலிக்குது. லஞ்ச் பேக், வாட்டர் கேனெல்லாம் இருக்குதுல்ல பேக்ல, தூக்கிட்டு போறதுக்கு ஹெவியா இருக்குதுண்ணா. அதான் ட்ராலி சூட்கேஸ் இருந்ததுன்னு வையே, மொத்தத்தையும் அதுல போட்டு தள்ளிட்டு போயிருவேன்.
மணி, நீ ஆஃபீஸ் போறமா, ஏற்கனவே மூணு பேக்கே டூ மச். வேணாமா, அதெல்லாம் நல்லா இருக்காது.
என்னன்னா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைச்சேன். வீட்டுல அம்மா கிட்ட கேட்டதுக்கும் இதே தான் சொன்னாங்க, அப்பா கிட்ட கேட்டதுக்கும் இதே தான் சொன்னாரு. சரி விடுங்க, நான் மூணு பேக்கை தூக்கிட்டு போறேன்.
அதம்மா நல்லது, இந்த மூணு பேக்கையும் நீ எடுத்துட்டு போயின்னு. அதுவும் இல்லாம நீ என்னம்மா பஸ் ஆட்டோன்னு மாறி மாறியா வந்துகிட்டு இருக்க, இதெல்லாம் கஷ்டப்பட்டு தூக்குறதுக்கு? வீட்டுல இருந்து அண்ணன் உன்னை பூ போல கார்ல கூட்டிட்டு வந்து இங்க இறக்கி விட்டுறேன். நீ இங்க இருந்து உன்னோட ஆஃபீஸ் கேபினுக்கு போற வரைக்கும் தான் இந்த பையன் தூக்குற மாதிரி இருக்கும். சாயங்காலம் ரிட்டர்ன் வரும்போது இந்த பை ஃபுல்லா காலியா இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் நீ தின்னு முடிச்சிருவ, எல்லாம் லைட் ஆயிரும். அதனால கொஞ்ச நேரத்துக்கு தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சரிங்கண்ணா, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய வழக்கம்? தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போறேன்.
எங்க நீயும் உன் ஃப்ரெண்டு மாதிரி எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்ல சொல்லுவியோங்கிறதுக்காக தாம்மா சொன்னேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதடா. கிளம்பு, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு.
சரிங்கண்ணா, பாய். நீங்க நந்தினி கிட்ட பேசிட்டு அவளே அனுப்பி விடுங்க. பாய்.
ம் பாய்டா. என்னடி முறைகிற?
நீங்கள் சரியில்லை சந்தோஷ், வர வர ஏதோ கொஞ்சம் ஓவராக பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது.
நான் என்னம்மா ஓவரா பண்ண? நீ தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. எதனால இப்படி பண்றேன்னு கூட எனக்கு புரிய மாட்டேங்குது.
நான்லாம் ஓவரா பண்ணல சந்தோஷ், நீங்கள் தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஏங்க என்னமோ நீங்கள் அப்படியே என் மேலே அப்படியே கேரிங்காக இருக்க மாதிரி எல்லாருக்கிட்டையும் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? லஞ்ச் பேக்கெல்லாம் எனக்கு வாங்கிக்க தெரியாதா? இல்லை என் அக்கா தான் எனக்கு வாங்கி தராதா? இல்லை என் மாமா எனக்கு வாங்கி தர மாட்டாரா? நீங்கள் வந்து தான் அதை கூட எனக்கு வாங்கி தரணுமா? என்னமோ சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட நீங்கள் தான் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறீங்க நீங்கள் செய்கிறத. எனக்கு அதுதான் எரிச்சலாக இருக்கு.
கரெக்டு தான்மா, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அதுவும் உனக்காக தானே பண்ற, நீ சொல்லி தானே பண்ற. அப்புறம் என்ன புதுசா பேசுற? நீ தானம்மா சொன்ன மனோஜ் மணிக்கு ஏதாவது சின்னதாக கிஃப்ட் வாங்கி கொடுத்தா ஓப்பனா பண்றான், காயத்ரி ராகுலுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்தாலும் ஓப்பனா பண்றாங்க, ராகுல் காயத்ரிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் ஓப்பனா பண்றாங்க. நீங்க மட்டும் எல்லாத்தையும் எனக்கு மறைச்சு மறைச்சு வச்சு தரீங்க. எல்லாரும் முன்னாடியும் எனக்கு பண்ணுங்க, எல்லாமே பொதுப்படையா பண்ணுங்கன்னு சொன்னேன். அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு லஞ்ச் பேக் வாங்கணும்னாலும் உன்னை ஷாப்பிங் கூட்டின்னு போனாலும் நான் எல்லார்கிட்டயும் சொல்றேன்ல. ஏன் சொல்றேன்? நான் உன் மேல கேரிங்கா இருக்கேன், நான் உன் மேல எந்த அளவுக்கு லவ்ல இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியணும். அதுக்காக தான் அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லி தான் நான் இதையெல்லாம் பண்றேன்.
நான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட எல்லாரும் முன்னாடியும் காமிச்சிக்கிட்டு செய்யுங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
இங்க பாருடி, எனக்கும் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் காமிச்சுக்கிட்டு செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது, சரியா? நான் இதெல்லாம் ஒன்றும் வேணும்னே பண்ணல. முதல்ல இதெல்லாம் எனக்கு பிடிக்கவும் இல்லை. ஏதோ உன்னை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக தான் என்ன நித்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது உனக்கு புரியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்பி போடி முதல்ல இங்கிருந்து.
இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை சொல்லிட்டு
போடி, பேசாம போய் வேலையை பாரு போ.
போக தான் போகிறேன். பின்ன இங்கேயும் நின்று பேசிக்கிட்டு இருக்க போகிறேன். சரி, என்ன நீங்கள் நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பற்றி எதுவுமே சொல்லலை, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை.
எனக்கு எதுவும் தோணல, சொல்லல.
அது எப்படி தோணாமல் போகும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் நான்.
இது என்னடா வம்பா போச்சு? ஏன் என்னதாண்டி பிரச்சனை உனக்கு? இல்ல என்கிட்ட எதனா பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கியா டெய்லி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு அப்படிதாம்மா தோணுது. இதெல்லாம் எனக்கு டெய்லி டார்ச்சரா இருக்கு, தலை வலிக்குதுன்னு கேட்டா டெய்லியும் வாங்கிட்டு இப்படி நின்று பேசுறதெல்லாம் எனக்கு இஷ்டமே இல்லை. நீ என்ன பண்ணு, உனக்கு என்கிட்ட பேச பிடிக்கலன்னா பேசாம இருந்துரு. நானாவது ரொம்ப நிம்மதியா இருப்பேன்,
நான் பேசலைன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா?
ரொம்பவே நிம்மதியா இருப்பேன். கிளம்பு.
அப்போ நிம்மதியாகவே இருங்க, நான் போகிறேன்.
கிறுக்குத்தனமாவே எதையாவது யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கா. ச்சே.
என்ன கைஸ், ஷார்ப்பா நாலு மணி ஆனா கேண்டீன் வந்துடுறீங்க போல. எங்க ட்ரெயினர் எங்களுக்கு அந்த நேரம் தானேங்க பிரேக் விடுறாரு, அதான் வந்து ஒரு காஃபியை குடிச்சிட்டு போலாமேன்னு வந்தோம். ஓ அப்படியா, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரோ? உங்க பின்னாடி தானே இருக்கிறாரு, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்களேன். இருந்தாலும் நீ சொல்லி கேட்கும் போது தான் நல்லா இருக்கு. சரிதான் சரிதான். ஆனாலும் இந்த கமல் சார் இருக்காருல்ல, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசரா தான் இருக்கிறாரு.
அப்படியா என்ன?
ஆமா.
சரி நான் மாத்திக்கிறேன்.
சொன்னதா மாத்திக்கிறேங்கிறீங்க, அப்ப நீங்க அதை செய்ய மாட்டீங்க.
இல்ல இல்ல, நான் சொன்னா செய்வேன்.
பாப்போம் பாப்போம், அது நீங்க கிளாஸ்ல எங்களை எப்படி நடத்துறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு. கிளாஸா? ஐயோ கடவுளே, அது ட்ரைனிங் ரூம் தானம்மா. அதுவும் ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி தானே இருக்குது. டேபிள் சேர் எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. இதுல இவரு நோட்டு பேனாவெல்லாம் எடுத்து அடிக்கடி எழுதி எழுதுங்கிறாரு. அப்ப அது கிளாஸ் ரூம் மாதிரி தானே இருக்கு. அப்ப நான் அதை தானே சொல்ல முடியும். சரிதான் சரிதான், நல்லா பேசுற மணி. ஆமா என்ன நந்தினி ரொம்ப சைலண்டாவே இருக்க?
பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ட்ரைனிங் ரூம்ல தான் எதுவுமே பேச மாட்டேங்கிற, எங்கேயாச்சும் பேசலாமே, கேன்டீன் தானே வந்திருக்கோம்.
அதான் சொன்னேனே கமல், நீங்களாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நான் என்னத்த பேசுறதுன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன நீங்க இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்ன?
ஏய் ரிலாக்ஸா இரு நந்தினி, நீ ஏன் அப்படி அமைதியா இருக்க? அதனால தான் அவன் கேட்டான். அதுவும் இல்லாம நானும் தானே கேட்டேன். ஃப்ரீயா விடு, உன்னை எதுவும் கேட்கல நாங்க. விடுங்கப்பா விடுங்கப்பா, அவ சரியாயிடுவா கொஞ்ச நாள்ல. அவ இப்ப கொஞ்சம் சைலண்ட் மோட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறா, வேற ஒண்ணும் கிடையாது. அதுவும் சரிதான். சரி என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க? ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜி, ரெண்டு பிரெட் பஜ்ஜி, அதுக்கப்புறம் இந்த பிரெஞ்சு ஃப்ரைஸ் வச்சிருக்காங்க, அதையும் ஆர்டர் பண்ணிருக்கோம். சூப்பர் மணி, இங்க சமோசாவும் நல்லா இருக்கும், அதையும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. நானும் கமலும் அதை தான் ஆர்டர் பண்ணிருக்கோம். சரி சரி, நாளைக்கு ஆர்டர் பண்ணிக்கிறேன். இப்ப மறுபடியும் போய் கியூல எல்லாம் நிக்க முடியாது. ஏம்மா அது யாரு? ஏய் நந்தினி அங்க பாரு, யார் வரதுன்னு. ஏன் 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 கத்துற? யார் வரா? அங்க பாருங்க,
இங்க நிறைய பேர் வராங்களே மணி, நீ யார சொல்ற?
ஏ மணி, மஞ்ச முடி தானே அது?
அதேதான் அங்க வருது பாருங்க, ஒண்ணு ப்ளூ கலர் சொக்கா போட்டுக்கிட்டே மஞ்ச மண்டை.
மஞ்ச மண்டையா? சௌமியா, தாராவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க.
ஆமா. ஏ கைஸ், நீங்க தாராவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அவளே தான்.
உங்களுக்கு தெரியுமா என்ன அவளை? தெரியுமா? அவ நீங்க வேணா அவளை கூப்பிடுங்க, எங்களை பார்த்தது அப்படியே பயப்படுவா பாருங்க.
நானே கூப்பிடுறேன். ஹாய் தாரா, ஹாய். ஏய் கம்மியர் கம்மியர். ஆ
ட்ரெயினர் வெளியில கூட இங்கிலீஷ்ல தான் பேசுவாரு. Hi Kamal, hi Sami, hey oh my god, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
அதை நாங்க கேட்கணும், நீ நடி பண்றீங்க?
சலை இப்படி எல்லாம் பேசுறது நிறுத்து முதல்ல. ஓகே, நான் இங்க ஒர்க் பண்றேன். நாங்களும் அதை பண்றதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஓஎம்ஜி, நான் இங்க கம்பெனில ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆகுதே, உங்களை நான் பார்த்ததே இல்லையே இங்க ஒரு தடவை கூட.
நியூ கமர்ஸ்மா, ட்ரைனிங் போயிட்டு இருக்கு.
ஓஹோ, என்ன ஓஹா, தலையை திருப்பிடுவேன் அப்படியே. கிளம்பு. கிளம்ப தான் போறேன். பின்ன நான் இங்க நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கா என்ன?
போடி போடி.
ஏய் என்னப்பா அவளை இப்படி மிரட்டி அனுப்புறீங்க?
அதானே, பெருசா எதுவும் பேசாமலே போயிட்டா.
ஏன்னா எங்க கிட்ட வாங்கினது அந்த மாதிரி.
ரொம்ப டேஞ்சரா தான் இருப்பீங்க போல ரெண்டு பேரும்.
அப்படியெல்லாம் இல்ல, நாங்க குட் கேர்ள்ஸா தான் இருப்போம். ஆபத்து தான் எங்களை தேடி வந்து வாங்கி கட்டிட்டு போவோம்.
அது சரி, இவ எப்படி இங்க? அவ இங்க வேலை செய்யறாளோ உண்மையிலேயே?
ஆமா நந்தினி, ஒன் மந்தா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா இங்கதான். பாரு, யார் டீம்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா? அவளா சரவணன் ஒருத்தர் இருக்காரு, அவரோட டீம்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அதெல்லாம் சரி, இவளுக்கு தமிழ் சரியாவே வராது, அப்புறம் எப்படி இவ தமிழ் ப்ராசஸ்ல வேலை செய்யறா?
நந்தினி, அவ தமிழ் ப்ராசஸ்ல இல்ல, அவ இங்கிலீஷ் ப்ராசஸ்க்காக தான் வந்தா. அப்படியா?
ஆமா ஆமா, இங்கிலீஷ்ல வேற லெவல்ல பேசுவா அவ.
அதான் தெரியுமே அவளும் அவளோட இங்கிலீஷும்.
நந்தினி உண்மையிலேயே அவ சூப்பரா தான் பேசுவா. அவ பேசின கால்ஸ் எல்லாம் நாங்க கேட்டிருக்கோம், பயங்கரமா இருக்கும்.
என்னத்த பெருசா பேசிட போறா? O M G, oh my god, oh my goodness, அப்புறம் என்னத்தையோ ஒன்று சொல்லுவாளே, what ever, அவ்வளோதான் அவ பேசி நாங்க கேட்டிருக்கோம். இப்படியும் பேசுறா, ஆனா கஸ்டமர்ஸ் கிட்ட பேசும்போது ப்ராப்பரா பேசுவா.
என்னமோ எல்லா விலங்குமும் ஒரே இடத்துல குமிஞ்ச மாதிரி இருக்கு எனக்கு.
என்ன நந்தினி சொன்ன? அது வேற ஒண்ணு இல்ல, ஆப்புகள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரும், அனைத்தும் சங்கமிக்கும் ஒரே இடம் இது அப்படின்னு சொன்னா. சத்தியமா புரியல. சில விஷயம் புரியாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. வாங்க நம்ம பஜ்ஜி ரெடி அடிச்சு போய் துண்ணுவோம். அதுவும் சரிதான். சரி வாங்க போவோம். வா கமல் போலாம்.
ஆ போகலாம் சௌமியா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா?
என்ன?
நந்தினி கிட்ட கொஞ்சம் பேச சௌமியா, அவளை கொஞ்சம் ஆக்டிவா இருக்க சொல்லு. நான் சொன்னேன்னு சொல்லாத, அவள் ட்ரைனிங் ரூம்ல ரொம்ப டல்லா இருக்கா. நான் என்ன சொன்னாலும் பெருசா கவனிக்க மாட்டேங்கிறா. எனக்கு அதை அவகிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு அவகிட்ட சொல்றதுக்கும் தயக்கமா இருக்கு.
இதை நீயே சொல்லலாம்ல, அவ வேலை கத்துக்கணும்னா அவ எல்லாத்தையும் ஆக்டிவா கேட்டுதான் ஆகணும். நீயே சொல்ல வேண்டியதானே?
எனக்கு சொல்ல தயக்கமா இருக்குன்னு சொல்றேன்ல, நான் சொல்லி அவ என்கிட்ட கோச்சிக்கிட்டானா?
ஏ நீ அவ ட்ரெயினர்ப்பா, நீ தான் சொல்லி ஆகணும். வேலை வேற பர்சனல் வேற, நீ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்காத.
எல்லாம் எனக்கும் புரியுது சௌமியா, பட் எனக்கு அவளை கஷ்டப்படுத்த விருப்பம் இல்லை. நேத்தே நான் சின்னதாக கொஞ்சம் ஆக்டிவாக இரு நந்தினின்னு சொன்னேன்னா அதுக்கே அவள் மூட் ஆஃப் ஆயிட்டா. அவள் ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அதை பார்க்க கஷ்டமா இருக்கு.
கமல் டூ மச்சா போவாத.
டூ மச்சாக தான் போறேன்னு எனக்கும் தெரியும் சௌமியா. என் மூளை எனக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கு, அவள் இன்னொருத்தனோட ஆளு, ஸோ பார்த்து இரு, நீ ரொம்ப டீப்பாக போகாதுன்னு சொல்லுது. ஆனால் இந்த மானங்கட்ட மனசு இருக்கு தெரியுமா, அவளை பார்க்குறப்பெல்லாம் எல்லாத்தையும் மறந்துடுது.
ஐயோ என்னப்பா நீ இப்படி ஆயிட்ட. சரி விடு, நான் பாத்துக்கிறேன், நான் சொல்றேன் அவகிட்ட.
ரொம்ப thanks Soumya.
சரி வா, ரொம்ப ஃபீல் பண்ணாத, போய் சமோசா சாப்பிடலாம்.
ஆ போலாம் வா, எக்ஸாஸ்ட் ஆயிட்டேன் நானே.
சரி சரி. எப்படியோ கமல் நம்ம நினைச்ச மாதிரியே நந்தினியை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுவும் டீப்பா. இது போதும் எனக்கு. எப்படியாவது சந்தோஷ் நந்தினியையும் பிரிச்சு நந்தினியையும் கமலையும் சேர்த்து வச்சுட்டு நான் சந்தோஷோட சேர்ந்துருவேன். அவ்வளோதான் என் பிளான்.
மேடம், நீங்க சொன்ன ஆளு நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவளை அடிச்சு கொன்னுடணுமா இல்ல அடிச்சு மிரட்டினா மட்டும் போதுமா?
ஏ அடிச்சு மிரட்டினா மட்டும் போதும், வேற எதுவும் பண்ணிடாத.
Okay madam.
போன ஸ்பீக்கர்ல போட்டு அவளை அடி, அவ அலறது எனக்கு கேட்கணும். அதே மாதிரி இன்னொரு தடவை சௌந்தர்யா மேடம் கிட்ட வச்சுக்காதுன்னு சொல்லி சொல்லி அடி, அவ மண்டையை உடச்சி ரத்தத்தை வர வை. அவளை அடிச்சு முடிச்சுட்டு அவளை ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு.
அப்படியே செய்யறேன் மேடம்.
பார்த்து உஷாரா பண்ணு, சைலண்டா வேலையை முடிச்சுட்டு நீ எஸ்கேப் ஆயிரு. மாறு விஷயத்துல தானே போயிருக்கிற.
ஆமா மேடம், அதெல்லாம் நான் மாட்டிக்க மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க.
சரி சரி, ஃபோனை ஸ்பீக்கர்ல போட்டு உன் வேலையை ஆரம்பி.
சரிங்க மேடம், இந்த வீட்டில் ஹாலில் ஒரு கேள்வி படுத்துக்கிட்டு இருக்கே, அதை எதுவும் பண்ண வேணாவா?
அதையெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். நான் உனக்கு ஃபோட்டோவில் அனுப்புனால அவளை மட்டும் விடாத, அடிச்சு பல்லெல்லாம் உட.
சரிங்க மேடம்.
ஐயோ யாரு யாரு இது? ஐயோ அக்கா அக்கா திருட வந்துட்டான், அக்கா அக்கா திருட வந்துட்டான்.
கத்தாத, கத்துன்னு என் கழுத்துல வச்சு சாவடிச்சிருவோம் உன்னை. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க சௌந்தர்யா மேடம் கிட்ட மிரட்டி காசு கேட்ப? இந்த வாயால தானே நீ காசு கேட்ட, வாங்கிக்க.
பா, இந்த அடி சத்தத்தை கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குது. சாவுடி சாவு, என்னையே மரியாதை இல்லாம பேசி மிரட்டிக்கிட்டு இருந்தல்ல, சாவுடி சாவு. இந்த சௌந்தர்யாக்கே கேடு கொடுக்குறா. ஒரு வாரத்துல இருபது லட்சம் வேணுமா இந்த பிச்சைக்கார நாய்ங்களுக்கு? ச்சீ.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களேன், என்னை இந்த அடி அடிக்கிறாங்க, காப்பாத்துங்களேன்.
வாய முறி கேள்வி.
சௌந்தர்யா கிட்டே சவால் விட்டா இவ. ஐயோ கடவுளே, இந்த அலமேலு கத்துறதை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கே. இவளை கடவுள் தான் காப்பாத்தணும். என்ன இது, எவ்வளோ புரண்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. மனசெல்லாம் ஒரு மாதிரி நெருடலாக வேற இருக்கு. ஏதோ நெருங்கினவங்களுக்கு ஏதோ ஆபத்துங்கிற மாதிரியே மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னன்னு புரியலையே இது. மனசெல்லாம் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கே. பேசாம இவரை எழுப்பி பேசுவோமா? வேணாம் வேணாம், இவரை எழுப்ப வேணாம். மனுஷன் நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு அசதியில தூங்கிட்டு இருக்காரு. இவரை எழுப்பி என் சங்கடத்தை சொல்ல வேணாம். இப்போ நான் என்ன பண்றது? மனசெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கே, என்ன பண்ணலாம்? பேசாம சாமி கும்பிட்டு தூங்குவோம். அதை தவிர வேற என்ன பண்ண முடியும் நம்மளால? போய் ஒரு பத்து நிமிஷம் பூஜை ரூம்ல நின்னாதான் என் மனசு இப்போதைக்கு நிம்மதியாகும்னு நினைக்கிறேன். சரி, அதையே பண்றேன்.